இன்னைக்கு பார்த்தா அதுதான் மார்க்கெட்டில் மிகப்பெரியது. அது என்ன அந்த நெல்லை மகத்துவம் மருத்துவ குணம்னு சொன்னோம்னா, அந்த நெல்லை வந்து அரைச்சி அரிசி எடுத்து வச்சுக்க வேண்டியது. அதை தொடர்ந்து சாப்பிடக்கூடாது. எப்போ சாப்பிடணும்னா, எப்போ உங்களுக்கு வீட்டில் நோய் ஏற்பட்டு, நோய்னா ஒரு ஜுரம், ஒரு தலைவலி, ஒரு காய்ச்சல், ஏதோ ஒன்று என்ன பண்ணுதோ அந்த நேரத்தில் ஓய்வு எடுத்துட்டு அந்த கஞ்சியை வச்சு இந்த கருங்குருவையோட கஞ்சியை வச்சு குடிச்சிக்கிட்டு 2-3 நாளைக்கு ஒரு ஓய்வு எடுத்தீங்கன்னா எந்த மருத்துவ வசதியும் எந்த வைத்தியமும் சித்தாவிலோட எடுக்க வேண்டியதில்லை, மூலிகையில எடுக்க வேண்டியதில்லை. அப்படி ஒரு மாமருந்தாக இருக்கக்கூடிய நெல் அந்த கருங்குருவை நெல். இன்னைக்கு தமிழகத்தில் பூரா அந்த நெல் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்துக்குன்னு பார்த்தோம்னா அது வானம் பார்த்த பூமி, மழை பெஞ்சாதான் அங்கே சாகுபடி நடக்கும். அந்த மாவட்டத்துக்குன்னு உரிய நெல் தான் இந்த பூங்கா மாப்பிள்ளை சம்பா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 160 நாள், சில நம்ம இடத்துல 150 நாள் அறுவடைக்கு வந்துடுது. அங்கே 160 நாள் உழுதுட்டு விதைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அறுவடை தான் போவார், வேற எந்த வேலையும் அவர் செய்ய மாட்டார். அந்த நெல்லு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 அடி 6 அடி வளரும். அப்போ அந்த நெல் வளரும் போது எந்த ரசாயன உரங்களும் பூச்சிக்கொல்லி விஷங்களும் எதுவுமே இல்லாமல், எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் மகசூல் தரக்கூடிய வல்லமை படைத்த ஒரு நெல்லாக இருக்குது. அந்த நெல்லுக்கு வந்து தமிழகத்தில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு நெல் சிறப்பு சொல்லுவாங்க. கேரளா எடுத்துக்கிட்டீங்கன்னா நவராம்பாங்க, கர்நாடகா போனால் ராஜமுடிம்பாங்க. ஒவ்வொரு பாரம்பரிய நெல். ஏன்னா அது ராஜாவுக்காக உள்ள நெல், ராஜாவுக்காக உற்பத்தி பண்ணி கொடுக்கப்பட்ட நெல் அப்படி அது அந்த நெல்லோட பெருமையாக சொல்லுவாங்க. அப்படி நமக்கு பெருமையாக தமிழ்நாட்டுக்கு பெருமையாக சொல்லக்கூடிய நெல்லை அந்த மாப்பிள்ளை சம்பா முக்கிய இடத்த தமிழ்நாட்டில் புதுக்கோட்டையில் உள்ள நெல். இன்றைக்கும் தமிழகத்தில் எல்லா பகுதியிலையுமே அந்த நெல்லை சாகுபடி சொல்கிற நெல்லை பண்ணியிருக்கிறோம். பொதுவாக வந்து நெல்லை அந்த நெல் வகையில் பார்த்தீங்கன்னா நெல் கம்மியாக இருந்தாலும் வைக்கோல் அதிகமாக கொடுக்கும். வைக்கோல் எதுக்குன்னா நம்ம கால்நடைக்கு வேணும். அப்படிங்கிறதுனால நம்ம பார்வையில் கால்நடைக்கு கொடுக்கும் உணவு வேணும், நமக்கு உணவு வேணும். இன்னொரு விஷயம் உங்க கூடுதலாக சொன்னால் ஐயா சொன்னாங்க தான் அதை சொல்ல முடியும். ஐயா சொல்கிற பழமொழி, அடி காட்டில், நடு மாட்டில், நுனி வீட்டில் பாரு. 3 இடத்துக்கும் உணவு கொடுக்கணும் பாரு. மண்ணுக்கும் உணவு கொடுக்கணும், கால்நடைக்கும் உணவு கொடுக்கணும், நமக்கும் உணவு வேணும். மண்ணுக்கு உணவு வேணும்னா நமக்கு தேவையில்லை, அடியில் உள்ள அடித்தாள் நமக்கு தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட அளவில் அறுவடை பண்ணிட்டு கீழே உள்ளதை நம்ம கொடுத்துட்றோம். அது மக்கி மண்ணுக்கான உணவு கிடைச்சிருது. அதுக்கு மண்ணுக்கு நம்ம உணவு அளிச்சிட்டோம். நடுவில் அறுவடை பண்ணிட்டு வர்றதை அடித்து நெல்லை எடுத்துக்கிறோம். வைக்கோல் நமக்கு தேவையில்லை, மாட்டுக்கு கொடுத்துட்றோம், மாட்டுக்கு உணவு கொடுத்துட்டோம். திருப்பி அதை வந்து அரிசி ஆக்குறோம். அதில் உள்ள அரிசியை நம்ம எடுத்துக்கிறோம். அதில் உள்ள உமி தவிடு நமக்கு தேவையில்லை, அதுக்கு மாட்டு கொடுக்குறோம். அப்போ எதெல்லாம் வேண்டாமோ அதெல்லாம் நம்ம மாடுகளுக்கும் மண்ணுகளுக்கும் கொடுக்குறோம். நமக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் நமக்கு நிலமும் மாடும் நமக்கு கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த அடிக்கடி ஐயா அதை வெளிப்படுத்துவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிற அந்த மாப்பிள்ளை சம்பால இன்னைக்கும் பார்த்தோம்னா அந்த நிகழ்வுல பார்த்தோம்னா நிறைய இடத்துல ஒரு ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஒருத்தருக்கு பொண்ணு கொடுக்கணும்னா அவரோட திறமை அந்த விஷயங்களை பார்க்கறத விட வீட்டில் எவ்வளோ வைக்கோல் போர் இருக்கு, அந்த வைக்கோல் போருக்கு ஏற்ப மாடு எவ்வளோ இருக்கு, இந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு தான் அந்த பொண்ணை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கலாச்சார பண்பாடு இருக்கு. அப்போதான் நம்ம வீட்டு பொண்ணு அங்கே போய் கட்டி கொடுத்தா நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமா சிரமங்கள் இல்லாமல் திருப்பி இங்கே கோச்சிட்டு வராமல் அங்கே இருக்கும். இப்படி இந்த மாதிரிலாம் ஒரு நேரத்தில் பார்த்துருக்குறாங்க. இன்னைக்கு என்ன நிலைமைன்னு தெரியும் வேற. ஆனால் இன்னொன்று புதுக்கோட்டையில் என்னன்னா, மணமகனுக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு முன்னாடி மணமகன் இந்த பெண்ணை வைத்து குடும்பம் நடத்துறதுக்கு திறமையானவரா, நல்லா ஆரோக்கியமானவரா, திறமைசாலியா அப்படி பரிசோதனை செய்திருக்க இளவட்டக்கல்னு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த இளவட்டக்கல்லை தூக்கி பரிசோதனை செய்யற காமிக்கிற ஒரு நிகழ்வு அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில், சில திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட இருக்குது. அப்போ அதையெல்லாம் வெற்றி காணுகிற விஷயமா பார்த்தோம்னா, அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியுடைய நீராகாரத்தை சாப்பிட்டோம்னா தொடர்ந்து ஒரு 50 நாள் ஒரு 40 நாள் சாப்பிட்டோம்னா எப்படிப்பட்ட கல்லையும் தூக்க முடியும், எப்படிப்பட்ட பலசாலியாகவும் இருக்க முடியும் அப்படிங்கிற உறுதிப்படுத்துகிற நெல் தான் அந்த மாப்பிள்ளை சம்பா. அதனாலதான் அந்த பேர் வந்திருக்குமோ என்னன்னு தெரியல, ஐயா அந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஆக இப்படி ஒவ்வொரு நெல் ரகங்களையும் சொல்லிக்கிட்டே போகிற பார்த்தோன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நிலம், அந்த ஒவ்வொரு நிலம் எங்கே இருக்கா, ஒவ்வொரு கொண்டான ஒரு நெல் ரொம்ப உப்பு தன்மை கொண்ட எவ்வளோ மோசமான இருந்தாலும் மகசூல் தரக்கூடிய நெல் அந்த நெல். இப்போ தமிழ்நாடு பூரா எங்கெங்கெல்லாம் உப்பு தண்ணியாக போயிட்டு ஒவ்வொரு நிலமாக போயிட்டு இதை கொடுங்க அப்படிமா அந்த நெல். இதை விட முக்கியமாக வந்து கடலோர பகுதியில் பார்த்தீங்கன்னா, கடலோர பகுதியில் உங்களுக்கு தெரியும் நிறைய இடத்துல மீன் கடலோர பகுதியில் பண்ணுவோம். அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இறால் பண்ணையை போட்டு பெரிய மோசமான நிலைக்கு தள்ளிட்டாங்க. ஆனால் அந்த இறால் பண்ணையில இன்னைக்கு என்ன தெரியுமா, எவ்வளோ பேர் தெரியல, மிகப்பெரிய லாஸை ஏற்படுத்தி பாதிப்பு ஏற்படுத்தின இடத்துலலாம் திருப்பி நெல்லை கொண்டு போடுற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. அப்போ அந்த நெல் கடலில் ஓரத்தில் அந்த கடல் தண்ணி வந்துட்டு இதுக்கு போகும், நம்மளோட தண்ணி இங்கேருந்து தனியாக போய் சேரும். அப்படி கடலோர பகுதிகளில் சாகுபடி சொல்றதுக்கான நெல்களை கூட நிறைய நெல்களை நம்முடைய விவசாயிகள் உற்பத்தி பண்ணி பழைய நிலையில வச்சிருக்காங்க. ஆக இயற்கை தாங்குகிற சூழ்நிலை மட்டுமல்லாமல் இப்படி பல்வேறு விதமான நெல் ரகங்கள் எல்லாம் இன்னைக்கு இயற்கை ஒத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற வகையில ஒவ்வொரு நெல் ரகங்களும் நம்மகிட்ட இருந்துகிட்டு இருக்கு. இப்படி சொல்லிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும்னா, ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணார். என்னன்னு கேட்டேன், சார் உங்களை நெல் பற்றி நிறைய எழுதிட்டே இருக்கீங்க, நெல்லெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், உங்களை கேள்விப்பட்டிருக்கேன். என்கிட்ட எங்கள் வீட்டில் வந்து ஒரு வீட்டை காலி பண்ணிக்கிட்டு நாங்கள் வெளியில் மெட்ராஸ் போகிறதா ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ ஒரு மரப்பெட்டி இருக்கு, அந்த மரப்பெட்டியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எடுத்து பார்த்தோம்னா ஒரு பை இருந்துச்சு. அந்த பைக்குள்ள நெல் இருக்கு, அது என்ன நெல்லுன்னு தெரியல, அதை நான் அனுப்பி வைக்கிறேன், நீ ஏதாவது பயன்படுத்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டார்.
எவ்வளோ நாளாக இருக்குன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், எனக்கு இப்போ வயசு 44 வயசு ஆகுது. எனக்கு 5 வயசாக இருக்கும்போது உடல்நலம் சரியில்லைன்னு எங்கள் அம்மா வேண்டிக்கிட்டு மாரியம்மனுக்கு வேண்டிக்கிட்டு ஒரு மஞ்சள் பையில கட்டி ஒரு மரப்பட்டியில் போட்டுச்சாங்க. அந்த நெல் அப்படியே இருந்து போச்சு. எங்கள் குடும்பத்தில் தகராறு பண்ணிக்கிட்டு பெரிய பிரச்சனை ஆகி எல்லாத்தையும் எல்லாம் ஒரு பெட்டியில் போட்டு அப்படியே வச்சிட்டோம். அப்படியே இருந்து போச்சு. இப்போ அந்த நெல் இருக்கு, அது முளைக்குமா முளைக்கலாம் எனக்கு தெரியல. ஆனால் அது ஏதோ ஒரு பாரம்பரிய நெல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் வந்து வாங்கிக்கவா நீங்கள் அனுப்புறீங்களான்னு அடுத்த கேள்வி கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கூரியரில் அனுப்பிடுறேன்னாரு. கூரியரில் அனுப்பி எங்கே காணப்பட கூட பாதி நெல்லை வச்சுக்கிட்டு பாதி அனுப்புங்க, ஏதாச்சும் எங்கேயா தவறிப்படக்கூடாதுன்ட்டு சொன்னேன். அப்புறம் அனுப்பி விட்டார் பாதியை. மறுபடியும் இன்னொரு பார்சல் இன்னொரு பாதியை அனுப்புனார். அதில் அவர் சொன்னதை சுத்தம் பண்ணி அந்த பஞ்சகவில உப்பு கரைசெல்லாம் போட்டு விதை நேர்த்தி பண்ணி எல்லாம் எடுத்து தேர்னா ஒரு 1.25 கிலோ, 1 கிலோ 200 கிராம் என்னமோ அதில் நெல் இருந்துச்சு. சரி, இது எப்படி பார்ப்போம், முளைக்க வச்சு பார்ப்போம்னா விவசாய நேரத்தில் அதை முளைக்க வச்சு பார்த்தேன். முளைக்க வச்சதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40% குறையாம 50 கீழே அந்த நெல் முளைச்சிச்சு. சரி, இப்போ நெல் முளைச்ச நெல்லை எப்படி உற்பத்தி பண்ணுறது, அதை பக்குவமா அதை எப்படி தெரியும் உங்களுக்கு? ஒரு புதுசாக நம்ம கண்டுபிடிச்சா ஒரு நோய் வாய்ப்பு எப்படி பாதுகாப்போமோ அந்த மாதிரி அதுக்கு தனி கவனம் செலுத்தி நான் மட்டும் அதை செய்யணும்னு சொல்லிட்டு பண்ணி பண்ணி அதை நடந்துட்டு பக்குவமாக எடுத்தேன். அதை எடுத்துலேருந்து பார்த்தா அதுக்கு இப்போ கடற்கரை எடுத்து பார்த்து அதை ஆராய்ச்சி பண்ணி பல்வேறு நெல் ரகம்லாம் எங்கே கண்டுபிடிச்சி பார்த்தா அதுக்கு பேர் அந்த நெல் வந்து கிட்டத்தட்ட கைவர சம்பா. இந்த கைவர சம்பா எங்கே உள்ள நெல்லுன்னா வேதாரண்யத்தில் உள்ள நெல் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 44 வயசு 39 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்ச நெல்லும் முளைக்கும் அப்படிங்கிற விஷயத்த உணர்த்தி இருக்கிறது அந்த கைவர சம்பா. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்மளோட விவசாயிகள் வந்து நெல்லை யாரும் வச்சுக்கிறத விதையை எடுத்து வச்சுக்கிறது இல்லை, அதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்றது. நம்முடைய முன்னோர்கள் கோட்டை கட்டி வச்சிருந்தே காரணம். இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, கோட்டை கட்டி வச்சோம்னா என்னோட அனுபவத்தை சொல்றாங்க, கோட்டை கட்டி வச்சா 5 வருஷத்துக்கு அந்த நெல் வந்து முளைப்பு திறன் சரியாவே இருக்கும், மாற்றமே இல்லை. நம்ம பண்ணையில அந்த வேலை தான் பார்க்குறோம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் பண்ணையில கோட்டை கட்டிட்டு இருக்காங்க, கோட்டை கட்டி வச்சிருக்கோம். கோட்டை கட்டுற நோக்கமே வந்து நெல்லை பாதுகாக்கணும், விதையை பாதுகாக்கணுங்கிறது தான். ஆக இந்த மாதிரி சொல்லக்கூடிய நெல் ரகங்கள்லாம் இன்னைக்கு இந்த கைவர சம்பான்னு சொன்னால் மிக மிக அற்புதமான ஒரு நெல் ரகமாக இன்னைக்கு பார்க்கக்கூடிய நெல்லாக இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இப்படி சொல்லிக்கிட்டே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த 60 நாள்லேருந்து 200 நாள் வரலும் இருக்கிற நெல். கடைசியாக பார்த்தோம்னா 200 நாளில் ஒரு நெல், ஒட்டடையான்னு ஒரு நெல். அது 200 நாள்ல எத்தனை மாதம் வருதுன்னு பாருங்க. 6 3 18, 6.5 மாதம்.
அதான்
6.5 மாதம்னா இதில் ஜூன் மாதமே விதைச்சிட்டு வந்துட வேண்டியது. அது என்ன நம்ம அதை டெல்டா மாடலில் பல இடத்துல அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஊடு குருவன்னு 2 நெல்லை சேர்த்து இருக்கிறது. ஒட்டடையான ஒரு நெல், இல்லை பூங்காறு, இல்லை குடவாழை, இல்லை பூம்பாலை, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரகங்களை கலந்து, அதை கலந்துன்னா அது குறுகிய கால பயிர் எல்லாமே 100 நாள், 100 நாள், 110 நாள் உள்ள நெல், 200 நாள் நெல் ரெண்டையும் கலந்து விதைச்சு விட்டுருது. அப்போ என்ன நடக்கும்னா அந்த ரெண்டு நாள் வரும்போது இந்த குறுகிய கால பயிர் கதிர் வேகமாக வந்துடும். அதோட அந்த நீண்ட கால பயிர் அதுவும் வளர்ந்து வரும். அந்த நெல் வந்து பழுத்த உடனே சேர்த்து அறுத்துக்க வேண்டியது. அந்த அறுவடை பண்ணுறதுல நெல் ஒரு குறுகிய கால பயிர் நமக்கு வர்றது மட்டுமல்ல, அந்த நீண்ட கால பயிர் அந்த ஒட்டனைன்னு சொல்றது கிட்டத்தட்ட 7 அடி 7.5 அடி வளரக்கூடிய நெல். அப்போ அந்த நெல்லுக்கு துவையை கொஞ்சம் அறுத்து விடணும். அறுத்து விடலாம் அது சாஞ்சிரும். அதனால் அந்த நெல்லையும் பாதுகாத்து அந்த பயிரையும் பாதுகாத்துக்கிறோம், இன்னொரு மகசூலையும் எடுக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்துக்காக பண்ணியிருக்காங்க. நாம பண்ணையில் அதை ட்ரையலுக்கு ஒரு 3 வருஷம் மாடெல்லாம் போட்டு பார்த்தோம், நல்லாவே வந்துச்சு. அதை கூட நம்ம விவசாயி ஒருத்தர் வந்து சொன்னார், அறுப்பறுத்துட்டு மாட்டை கட்டி அதில் விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, அதில் நீங்கள் ஊடுக்கு உருவத்தில் இருக்கிறத ஊடுக்கு உருவ நம்ம அறுத்துக்கணும். திரும்பி மாட்டை விட்டு மேய்ங்க, மாடு பிடிச்சி நீங்கள் கடிச்சு கடிச்சு தின்னுட்டு அதுக்கு பிறகு பயிர் வளர்ந்துச்சுன்னா இன்னும் நல்லாவே இருக்குன்னாரு. அந்த மாதிரி செஞ்சோம். சாதாரணமாக நம்ம அறுத்து விட்டோட மாடு தின்னது நல்லா வளர்ந்துச்சு. ஏன்னா மாடு காலை போட்டு மீச்சு அதோட வேற மீச்சு விட்டதுனால இன்னும் கொஞ்சம் தூர் வெடிச்சு இன்னும் கதிர் வந்து நிறையா மகசூல் இருந்துச்சு. அப்போ நம்மளோட அறிவு, நம்மளோட முன்னோர் அறிவுலாம் எவ்வளோ விஷயமா போற்றி பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கின்றது. இன்றைக்கி அது நம்மள்ட்ட எவ்வளோ விலகி போயிருக்கிற விஷயத்தை பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயமா நம்ம பார்க்குறோம். இப்படி பல நெல் வகையெல்லாம் இந்த விஷயம் எவ்வளோ நேரம் பேசணும்னு தெரியல, அப்புறம் உங்களை தொந்தரவு பண்ண. அப்புறம் அந்த நெல் அப்படி இன்னைக்கு நிகழ்வு இந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு வந்து இயற்கை வேளாண்மையில போயிட்டு இருந்தாலும் கூட இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை நாங்கள் அந்த பின்தல சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு. என்ன விஷயம்னா, இந்த பாரம்பரிய நெல்லுன்னு சொன்னாலே சிகப்பரிசி தான். அப்போ சிகப்பரிசின்னு சொல்லிட்டா மக்கள் வாங்குவாங்க அப்படின்னு ஒரு நிலை வந்துச்சு. இன்னைக்கு வேளாண் பல்கலைக்கழகத்துல 2 நெல்லை உள்ளர விட்டாங்க, சிகப்பரிசியை 2-3 அரிசியை உள்ளர விட்டு அது
பெயிண்ட் அடிச்சுட்டாங்க.
பெயிண்ட் அடிக்கல, எப்படி இருந்தாலும் நம்ம நெல் தானே அது ஒட்டு வச்சு அது சிகப்பாக வர்றது மாதிரி நம்மகிட்ட இருக்கிற சிகப்பையும் வெள்ளையும் வச்சு வெள்ளையாக விட்டு விட்டுருந்தாங்க. இப்போ என்ன இருந்தாங்க, வெள்ளையும் சிகப்பையும் வச்சு சிகப்பாக விட்டாங்க. இப்போ அதில் முக்கியமாக குறிப்பாக பார்த்தா TK9 ஒரு நெல், டெல்டா மாடல் நல்லா விளையக்கூடிய நெல். ஒரு ஏக்கருக்கு 45 மூட்டை கூட 60 மூட்டை அறுத்தாலாம் இருப்பாங்க. ஆனால் யாருக்காக உற்பத்தி பண்ணுவாங்கன்னா கேரளாவுக்காக உற்பத்தி பண்ணுவாங்க. இவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க, டெல்டாவில் சாப்பிட மாட்டாங்க. கேரளா மக்களுக்காகவே உற்பத்தி பண்ணுவாங்க. அது கேரளாவுக்கு தான் விலை நல்லா போகும். இங்கே நம்ம கவர்மெண்ட்டே எடுக்காது, அதனால அங்கே போடுவாங்க. அந்த மாதிரி நெல்லை வந்து இன்னைக்கு நம்முடைய பாரம்பரிய நெல் சொல்லி இன்னைக்கு அரிசியாக விற்றுக்கிட்டு இருக்க நிலையில நிறைய.